அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து மல்லிகைப்பூ செடி வச்சு ஒரு இருபது நாள் ஆச்சு. இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஆச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ரெண்டாவது டைம் கொத்துறோம். நம்ம எதுக்காக கொத்துறோம்னா, அப்போ தான் அந்த செடியோட வேர் வந்து உங்களுக்கு புதுசாக நல்லா வந்து மண் ஃப்ரீயாக இருக்கும்போது செ செடியோட வளர்ச்சி கொடுக்கும். இதை வந்து சில பேர் சொல்கிறாங்க, ஆனால் ஓட்டலாமில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஓட்டுறதுனால என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு பில்லெல்லாம் வந்து கட் பண்ணி விட்ரும். ஓகேங்களா? கட் பண்ணி விட்டால் காஞ்சிரும் வேரெல்லாம். நீங்கள் வந்து அப்படியே இருப்பு இருக்கிறதுனால நீங்கள் சி மறுபடியும் தண்ணி கட்டும் போது மறுபடியும் உங்களுக்கு வந்து செடியோட வளர்ச்சி கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரலையுமே ஆள் பற்றாக்குறைன்றதுனால தான் நிறைய பேர் வந்து ஓட்டி விட்றாங்க, இல்லைனா களைக்கொல்லி மருந்து அடிக்கிறாங்க. இப்போ நம்மளதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மண் வளங்கள் வந்து நல்லா இருக்கிறதுனால மண்புழுவெல்லாம் இருக்குது. நம்ம நிறைய வந்து இதில் பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? காரணம் என்னென்னா, நம்ம இயற்கையாக அந்த வந்து மாட்டோட சாணம் ஆட்டோட சாணம்லாம் நல்லா மக்கி போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய மண்புழு இருக்குது. இது ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் கொத்தி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து வரவே வராது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோரக்கிழங்கு. கோரக்கிழங்கு அப்படியே ஒரு கிழங்கு வந்து ஒரு கிழங்கு அப்படியே உற்பத்தி பண்ணி நிறைய வந்து செடியை வந்து வளர்த்த விடுது. ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச வரலையும் நம்ம கொத்தி எடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதே வந்து நம்ம ஓட்டுறதுனால அது என்னென்னா கிழங்கு வந்து கட் பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு செடி வந்து ஒன்றும் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, இது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பண்ணைக்கீரை. இது வந்து ஒரு கீரை வகையை சார்ந்தது. இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. நம்ம வந்து சாப்பிட்றதுக்கும் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த கிராமங்களில் அக்கிபீசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பெரும்பாலும். அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்து ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா வரும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதுவும் செம்மண்ணும் நல்லா மிக்ஸ் பண்ணி எந்த இடத்துல அக்கிபீசிஸோ அந்த இடத்துல வந்து வைக்குவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது பொங்கல் டைமில் காப்பு கட்டுறதுக்காக பயன்படுத்துவாங்க. இந்த பூ வந்து வெள்ளை கலரில் விடும், நல்லா வந்து ஹைட்டாக வளரும் வளரும். ஓகேங்களா? வந்து நம்ம தோட்டத்தினால நம்ம கீரைக்கு எதுக்கு பயன்படுத்துறதுனால விட்டு வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு செடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதர். ஓகேங்களா? இந்த பாதர் கூட வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து கடைவாங்க. இப்போலாம் வந்து யாரும் நிறைய வந்து கடையில, பெரும்பாலும் கிராமங்களில் நிறைய வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ கூட நம்ம இது வரலையுமே இதுக்கு மருந்து போடல. என்ன மருந்து போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவேன் நான். இந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள்.
எங்கள் ஒருத்தர் தெரிஞ்ச ஒரு அண்ணா சொன்னார், நாம் வந்து விதையை வந்து விதைச்சிட்றோம், ஆனால் நாம் தூங்குறோம், நம்ம விதைச்ச விதை வந்து தூங்குறதில்ல. ஓகேங்களா? சின்ன களைக்கட்டு போட்டு இந்த மாதிரி கொத்தி எடுத்துட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வராது, உங்களுக்கு நிறவது கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதெல்லாம் வந்து மாட்டோட சாணம், ஆட்டோட சாணம் அப்படி இருக்கிறதுனால தான் இந்த மண் வளங்கள் ஒன்றும் கெட்டு போகாமல் இருக்குது. நம்ம களைக்கொல்லி மருந்து அடித்து சீக்கிரமாக காலி பண்ணிடலாம். பட் ஆனால் நீங்கள் மறுபடியும் எத்தனை லோடு எரு கொட்டினாலையும் அந்த மண் வளங்களை மறுபடியும் கொண்டு வர முடியாது. சின்ன வயசில் பார்த்து பார்த்து நம்ம செடி வளர்த்தா மட்டும்தான் நமக்கு அந்த கரெக்டான ஸ்டேஜில் நம்ம பூ எடுக்க முடியும். நாம் செடி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. மெயின் வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு. ஓகேங்களா? பராமரிப்பு, அந்த பராமரிப்பு இருந்தால் மட்டும்தான் செடி வந்து உங்களால் வளர்க்க முடியும். செடியை சுற்றிலும் வந்து அடர்த்தியாக வந்து புல்லு முளைச்சிருந்தா அதோட வேர் வந்து ஃப்ரீ ஆகாது. செடி வந்து வச்சது வச்ச மாதிரியே இருக்கும், உங்களுக்கு வந்து துளிரே போடாது. ஓகேங்களா? நேரமா எப்போவுமே நம்ம செய்கிற வேலையை நம்ம பசங்களுக்கும் வந்து சொல்லிக் கொடுங்க முடிஞ்ச வரையிலையும். அப்போ தான் அவங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும். ஏன்னா கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் சொல்கிறாங்க, அண்ணே பசங்களெல்லாம் வந்து விளையாட விடுங்கண்ணே, அவங்களுக்கு வந்து டிவி பார்க்க விடுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலுமே நம்மளுடைய கஷ்டத்தை வந்து பசங்களுக்காக தெரியும்னா இதுதான் ஒரு வழி. இவ்வளோ பில்லு இருந்தால் செடி வந்து நமக்கு வளர்ச்சியை கொடுக்காது. பாருங்க, ஏன்னா ஆள் யாரும் வந்து இப்போது கிடைக்கிறதில்ல, எல்லாம் வந்து கம்பெனி அது இதுன்னு போகிறதுனால ஆள் வந்து ரொம்ப பற்றாக்குறை ஆயிடுச்சு. சரி, நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களை வச்சு தான் நாம் வந்து அப்பப்போ ரெண்டு பாத்தி மூணு பாத்தி கொத்திருக்கிறோம். பில்லு மட்டும் எவ்வளோ வந்துருக்கு பாருங்களேன். இந்த பில்லெல்லாம் வந்து நம்ம வந்து வாரின்னு போய் அந்த பக்கம் தொலைவாக கொட்டிடுவோம். ஏன்னா இங்கே போட்டோம்னா விதை வந்து ஒன்று ரெண்டு முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பாருங்கள், நிறையா வந்து பில்லு விட்டு அங்கங்கே போட்டு வச்சுருக்குறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் கொஞ்சத்துக்குள்ளே எவ்வளோ வந்து போட்டு வச்சுருக்குறோம்.
பாருங்கள், இதனுடைய ஒரு வேர் வந்து ஒரே ஒரு சின்ன செடியோட வேர் வந்து இவ்வளோ இரு இவ்வளோ இருந்துச்சுன்னா அந்த செடி ஓரத்தில் உங்களுக்கு வந்து சரியான வளர்ச்சியை கொடுக்காது. முடிஞ்ச வரையிலும் அதெல்லாம் வந்து பராமரிப்பு பண்ணி இடத்தரணும். இந்த கோரக்கிழங்கு தாங்க உண்மையிலே ரொம்ப முடியல. இங்கே பாருங்கள், இந்த கோரக்கிழங்கு ரொம்ப மோசம் இருக்கிறதுலே. இதுதான் அதிகமாக வந்து தோட்டத்தில் வந்து வர ஆரம்பிச்சிருது. இப்படி கொத்துறதுனால என்ன பிர என்ன நமக்கு பயன்கள் இருக்குதுன்னா, இப்போ தோட்டத்தில் ஒன்று ரெண்டு வந்து கல் இருக்கும். நீங்கள் கழனிக்கு வந்து வேறு வந்து கொட்டியிருப்பீங்க மண், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு எடுக்கலாம். தோட்டத்தை வந்து உங்களுக்கு சுத்தமாக வச்சுக்கலாம். ஓட்டுறதுனால என்னென்னா அவன் வருவாங்க, ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. பட் கல்லெல்லாம் எடுக்க முடியாது.
காவைக்கலாமா?
ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மல்லிப்பூ எத்தனை பேர் பிடிக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி விவசாயம் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.